श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाहृति. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 297. भिक्षामपेक्ष्य दनुजेन्द्रगृहं प्रयातुः गुप्त्यै गवां विहरतो वहतश्च दूत्यं तत्तादृशानि शरणावनिरङ्गभर्तुः त्वत्सङ्गमेन சுபகானி விசேஷ்டிதானி. பதபதார்த்தம். ஹே சரணாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, பிக்ஷாம் யாசிப்பதை அபேக்ஷ்ய உத்தேசித்து தனுஜேந்திர அசுரஸ்ரேஷ்டனான மகாபலி சக்கரவர்த்தினுடைய கிருஹம் வீட்டை பிரயாதுகு சென்றவராயும் கவாம் பசுக்களுடைய குப்தியை காப்பாற்றுதலின் பொருட்டு விஹரதா சஞ்சரித்தவராயும் தூத்தியம் தூதனுடைய வேலையை வகதச்ச செய்தவராயும் இருக்கின்ற ரங்கபர்த்துகு ஸ்ரீ ரங்கநாதனுடைய தத்தாதிருஷானி அப்பேற்பட்ட விசேஷ்டிதானி விசித்திரமான நடத்தைகள் துவத்து உன்னுடைய சங்கமேன சம்பந்தத்தினாலே சுபகானி இன்பமாயிருந்தன அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாளோட திருவடியானது நிறைய லீலைகளை பண்ணியிருக்கு, அது நமக்கு நன்னா தெரியும். திருவடி பாசுரமாகவே நிறைய நமக்கு உண்டு. அது திருப்பாவையிலையும் சரி, நம் சுவாமியோட தேசிக பிரபந்தத்துலேயும் சரி, நிறைய திருவடி பாசுரம்னு நிறைய உண்டு. அந்த திருவடிகள் எவ்வளவு லீலைகளை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் நிறைய உண்டு. ஆனால் அவ்வளவு விஷயங்களுக்கு நடுவில் ஒரு மூணே மூணு விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு சுவாமி இங்கே சாய்க்கிறார். ஏன் இந்த மூணுத்தை மட்டும் எடுத்திருக்கார் அப்படின்னா, இந்த மூணுமே இழப்பமான வேலைகள் அப்படிங்கிறதுனால இந்த மூணுத்தை மட்டும் எடுத்திருக்கார். என்ன வேலை அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவில் இப்போ நம்ம ஆற்றுல ஒரு குழந்தை சரியாக படிக்கலை, ஒழுங்காக அது சொன்ன பேச்சை கேட்டுண்டு வளரலை, அந்த மாதிரி இருந்தால் நம்ம அந்த குழந்தைய வெய்யற வார்த்தை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சொல்லுவோம், இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணேன்னா நீ பிச்சை தான் எடுப்ப, ஒழுங்காக படிக்கலைன்னா பிச்சை தான் எடுப்ப அப்படின்னு. ரெண்டாவது என்ன சொல்லுவோம், இல்லைன்னா நீ மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படின்னு. அதுவும் இல்லைன்னா என்ன சொல்லுவோம், நீ படித்த படிப்புக்கு பெரிய உத்தியோகம்லாம் கிடைக்காது, பியூன் வேலை தான் கிடைக்கும், இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னா கொடுத்துட்டு வரா மாதிரி ஒரு பியூன் வேலை தான் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆக ஒரு சாதாரண மனுஷாலே இந்த மாதிரியான வேலைகளை பண்ணும்போது இந்த உலகமானது எளப்பமாக தான் பார்க்கும்.
பிக்ஷை எடுக்கிறதையோ மாடு மேய்க்கிறதையோ அல்லது இங்கே சொல்கிற வார்த்தையை கேட்டுட்டு போய் அங்கே சொல்லிட்டு அவள் சொல்கிற வார்த்தையை கேட்டுன்னு வந்து இங்கே சொல்கிறதுன்ற இந்த தூத்த வேலையையோ சாதாரண மனுஷன் பண்ணாலே இந்த உலகமானது இழப்பமாக தான் பார்க்கும். அப்பேற்பட்ட இழப்பமான வேலையை செய்யறதுக்கு பெருமாள் முடிவெடுத்தார். எப்பேற்பட்ட பெருமாள்? யாருக்குமே கட்டுப்பட வேண்டிய அவசியமில்லாத மகா பிரபுவான பெருமாள். லீலா விபூதி நித்திய விபூதின்னு சர்வத்தையும் தன்னோட அந்த ஆளுகைக்குட்பட்டு ஒரு தன்னுடைய அந்த சங்கல்பத்தினாலேயே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இதெல்லாம் செய்யற அளவுக்கு பலம் பொருந்திய சக்தி வாய்ந்த பெருமாள். அவர் நினைச்சா எதை வேணாலும் சாதிக்க முடியும். அப்பேற்பட்ட பெருமாள் இந்த இளப்பமான 3 வேலைகளை செய்யறதுக்காக இங்கே இறங்கி வந்திருக்கார் அப்படின்னும் போது, அதனால தான் இந்த திருவடியானது எவ்வளவோ லீலைகளை பண்ணியிருக்குன்னா கூட இந்த 3 விஷயத்தை குறிப்பாக சுவாமி எடுத்து சாய்க்கிறார். இந்த மாதிரி 3 விஷயங்களை நீ பண்ணியிருக்க, ஆனால் இந்த மூணுத்தினாலையும் பொதுவில் ஒரு இழப்பமாக தான் இருக்கும். அது கொஞ்சம் கேவலமான ஒரு பார்வையை தான் கொடுக்கும் உலகத்தாருக்கு. ஆனால் பாரு, எங்கள் பாதுகையோட சம்பந்தம் வந்ததுனால இந்த நடத்தைகள், ரங்கநாதனே உன்னுடைய இந்த விசித்திரமான நடத்தைகள் எல்லாமே இன்பமாக இருந்தன அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் கொஞ்சம் ஸ்லோகத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து பலி சக்கரவர்த்தி கிட்ட எப்படியாவது பலி சக்கரவர்த்தியை ஜெயிச்சு அந்த அந்த உலகத்தை மீட்டு இந்திரனுக்கு கொடுக்கணும்னு இந்திரனோட அம்மா அவ்வளோ ஆசைப்பட்டதுக்காக ஏதாவது யுக்தியை யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் பெருமாள். எப்போ அவ நீயே எனக்கு சரண், நீ தான் எப்படியாவது என் குழந்தைகளை காப்பாற்றணும்னு பெருமாளோட திருவடியில் வந்து விழுந்தப்போ, சரி நான் ஏதாவது யுக்தி பண்ணி காப்பாற்றுறதுக்கு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இந்த கவாம், இந்த பசுக்கள் இத்தனை அந்த ஆயர் கூட்டம் முழுக்க கிருஷ்ணனை காப்பாற்றுறது மட்டும்தான் எங்களுக்கு வேலை, வேற எதுவுமே எங்களுக்கு முக்கியம் இல்லை. அதுக்காக நாங்கள் இந்த இடத்த விட்டு கூட கிளம்பிடுறோம், எங்களுக்கு கிருஷ்ணன் நன்னா இருந்தால் போகிறோன்னு நினச்ச அவ மனசுக்காக அந்த பசுக்களை காப்பாற்றுதல் பொருட்டு, ஏன்னா இவருக்கு பிரச்சனைன்னு வந்ததுன்னா அது அந்த ஊரையே பாதிக்கிறது, அதனால அந்த பசுக்களை காப்பாற்றுதல் பொருட்டு அந்த நெருஞ்சு முள் காடாக இருந்ததை அந்த பசுக்களுக்காக அவர் ஒரு பிருந்தாவனமாக மாற்றி கொடுத்தாருங்கிறதையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆக இந்த ரெண்டு விஷயத்தையும் முன்னாடியே சுவாமி சாய்ச்சிருக்கார். இப்போ மூணாவது விஷயமா இங்கே சாய்க்கிறது தூதனுடைய வேலையை, தூத்தியம். அது என்ன அவ்வளோ எளப்பமான வேலையா அப்படின்னா, தூத்தியம் அப்படின்லாம் சொல்லும்போது நமக்கு அது கொஞ்சம் கௌரவமான வேலை மாதிரி தெரியறது.
ஆனால் இந்த வேலை அவர் பண்ண வேலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிருஷ்ணா எங்களுக்கு அவள் நாடு தராளா இல்லையான்னு கேட்டுண்டு வா அப்படின்னு இவா சொல்லி அனுப்புகிறா. அவளுக்கு நாடு வேணுமா, நீங்கள் தருவீங்களா மாட்டீங்களா, நான் அதெல்லாம் தர முடியாது போ அப்படின்னு அவள் சொல்லி அனுப்பிச்சுட்றா. அதை அப்படியே கேட்டுன்னு வந்து அவள் தரமாட்டேன்னு சொல்லிட்டா. இதை சொல்கிறதுக்கு ஒரு கிருஷ்ணரா வேணும், இந்த வேலையை பண்ணுறதுக்கு ஒரு கிருஷ்ணரா வேணும். நீ சொல்கிறத கேட்டுட்டு போய் அங்கே சொல்கிறதுக்கும் அவள் சொல்கிறத கேட்டுன்னு வந்து இங்கே சொல்கிறதுன்றது அவருடைய ஸ்வரூபத்துக்கு அன்னைக்கு தேதிக்கு அவர் தூதனா போன அன்னைக்கு தேதிக்கு அவர் ஒரு நாட்டோட ராஜா, அவரே ராஜா, அவர் ஒரு அரசனாக இருக்கிறவர். அவர் போய் அந்த தூத வேலைக்கு எப்படி சம்மதிச்சார் அப்படிங்கிறதே ஒரு அதிசயமான விஷயம். ஆக இந்த மாதிரி இந்த தூதனா போகிற வேலையை ஏன் பண்ணார் அவர் அப்படிங்கிறதுக்கு யாதவாபிதயத்தில் அழகாக ஒரு ஸ்லோகம் சுவாமி கொடுத்துருப்பார். நிக்ஷிப்த கர்த்தவ்யபரா பபூவுகு சத்வாதிகா சாத்வத யூதநாதே அப்படின்னு. என்னன்னா அவ மொத்த பேரும் அந்த பாண்டவா மொத்த பேரும் 13 வருஷத்துக்கு அப்புறம் நியாயமாக அவளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த இடத்துக்காக ராஜ்யத்துக்காக சத்வகுணம் மேலிட்டு சாத்வதர்கள் எனப்படும், சாத்வதர்கள் அப்படின்ற பதத்துக்கு ஒன்று யாதவர்கள்னு ஒரு அர்த்தம், இல்லை பகவத் பக்தர்கள்னு ஒரு அர்த்தம்னு சாய்க்கிறார். ஆக அந்த மாதிரி சாத்வதர்கள் எனப்படும் பெரியோர்களின் நாதனான பெருமாளிடத்தில் பாரத்தை சமர்ப்பணம் செய்தனர் அப்படின்னு வியாக்கியானம். அவ சமர்ப்பணம் பண்ணிட்டா. எங்க? தங்களுடைய அந்த பாரத்தை பெருமாளோட திருவடியில சமர்ப்பணம் பண்ணிட்டா. அந்த திருவடியில சொல்லப்பட்ட விஷயம், கிருஷ்ணா நீ எப்படியாவது என்னவாவது பண்ணி எங்களுக்கு அதை வாங்கி கொடு, நீ என்ன பண்ணுவியோ எங்களுக்கு தெரியாது, நீயே சரன்னு உன் காலில் வந்து விழுந்துட்டோம், எங்களுக்கு நீ தான் கிருஷ்ணா ஏதானா வழிகாட்டணும் அப்படின்னு சத்வகுணம் மேலிட்டு அவ சரணாகதி பண்ணியிருக்கா கிருஷ்ணன் கிட்ட. இது வந்து யாதவாபிதயத்தில் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிகிற ஒரு ஸ்லோகமாக இருக்குது. ஆக இந்த மாதிரி கிருஷ்ணன் அல்லது வாமனன் இவாள்லாம் ஏன் இவ்வளவு இளப்பமான காரியத்தை பண்ணா அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்துக்காக தான். எதுக்கு அப்படின்னா, கிருஷ்ணா நீயே சரண், பெருமாளே நீயே சரண்னு ஒருத்தர் காலில் வந்து விழுந்தாலே அவளை காப்பாத்துறதுக்காக பெருமாள் முடிவெடுக்கிறாரோ இல்லையோ பாதுகாதேவி அந்த இடத்துல முடிவெடுக்கிறா. இவா நம்மளை வந்து கேட்டுட்டா அதனால் நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுனால உன்னுடைய சம்பந்தத்தினாலே அப்படின்னு சாய்க்கிறார் சுவாமி. துவத்து சங்கமேன, பாதுகையோட சம்பந்தம் இருந்ததுனாலே பெருமாள் செய்த இந்த இளப்பமான காரியங்கள் கூட அவருக்கு பேர் பெற்று தர அளவுக்கு இன்பமான காரியங்களா ஆயிடுத்து.
வாமனனா வந்தார், பிக்ஷை எடுத்தார், ஆனால் உருக்கிரமன்னு ஒரு பேர் கிடச்சது அவருக்கு, திருவிக்ரமன்னு ஒரு பேர் கிடச்சது அவருக்கு. அந்த மாதிரி அவர் இந்த கால்நடைகளை காப்பாத்துறதுக்காக வந்தார், அவருக்கு கோவிந்தன்னு ஒரு பட்டம் கிடச்சிது, இந்த கோக்களை காப்பாத்துறதுக்காக வந்தவர்னு. அந்த மாதிரி தூதனா போனதுக்கு பாண்டவ தூதன்னு அவர் அர்ச்சையாவே இன்னைக்கு இருக்கார். ஆக பாதுகையோட சம்பந்தம் ஏற்பட்டதுனால இந்த இளப்பமான விஷயங்கள் கூட இனிமையான விஷயங்களா மாறித்து. எப்படி பாதுகையோட சம்பந்தம் இதில் எங்கே வருது அப்படின்னா, இது எல்லாமே அவளுடைய சரணாகதியை பொறுத்ததுனால, கிருஷ்ணனின் பொருட்டு அப்படின்னு இவ சரணாகதி பண்ணதுனால அந்த அவளை காப்பாற்ற வேண்டிய கடமையானது தனக்கு வந்ததா பாதுகாதேவி நினச்சி அதனால் பெருமாளை அந்த வேலையை பண்ணுறதுக்கு அவ துரிதப்படுத்தியிருக்கா. அதனால பெருமாளுக்கு எளப்பமாகலை. பெருமாள்னா அவர் எவ்வளோ சௌலபியம், அவர் எவ்வளோ சௌசீல்யம்னு நமக்கு அவருடைய காருண்யத்தை, அவருடைய கல்யாண குணங்களை புரிய வைக்கிற விஷயமா இதெல்லாம் மாறித்து அப்படின்னா அது யாராலன்னா எங்கள் பாதுகாதேவியால அப்படின்னு சொல்லி சுவாமி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.